Hi friends, welcome to Helus kitchen. இன்றைக்கி இந்த வீடியோவில் செம்மீன் பார்க்கலாம். பெரிய செம்மீன் எப்படி கட் பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். இந்த சைஸு மீன் நானும் இப்போ தான் பார்க்குறேன். அன்றைக்கி ஒரு செம்மீன் இன்னொரு மார்க்கெட்டில் பார்த்தோம், அது கொஞ்சம் நீளமாக இருந்து, இது வீதியாக இருக்குது, சூப்பராக இருக்குது. பார்க்கலாம் வாங்க. சூப்பர் மீன் பார்த்துடுங்க. இது மாதிரி மீன் இன்றைக்கி மார்க்கெட்டில் நிறைய வந்திருந்து டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. கேட்டதுக்கு நான் இது சாப்பிட்டதில்லை, ஆனால் பார்க்க செமங்க. ஆனந்த் தம்பி தான் மீன் கட் பண்ணுறாரு. இவருக்கு ஸ்டாலு செல்வானா ஸ்டால் பக்கத்துலேயே இருக்குது. இவங்க வந்து செல்வானாவோட பையன்தான். தினமும் இவங்களும் இருப்பாங்க. நீங்களும் மீன் கட் பண்ணணுன்னா இவங்கள்ட்ட கொண்டு கொடுக்கலாம். இன்றைக்கி திங்கக்கிழமை பார்த்தீங்களா, ரெண்டு பேரும் செம்ம பிஸி. அந்த அக்கா கூட மீன் வெட்டிட்டு தான் நின்னாங்க. அவ்வளோக்கு மீன் இன்னைக்கு காலையில் மீன் மயமாக வந்திருந்து பார்க்கவே வண்டி வண்டியாக வந்து இறங்குனப்போ அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு.
தப்பா பேசினா அவங்க இது பண்ணிட்டு போயிடுவாங்க.
அதனால நான் ஒன்றுமே சொல்லலை. ஓகே பிரதர் அப்படி சொல்லி
என்
கணக்கு சொல்லிடு, என் கணக்குல சொல்லிடு. ஆமா ஆமா, என் கணக்கு நவீன் எடுத்தது. நீ நவீன் சொல்லி, நவீன் சொல்லிட்டான்.
இது நல்லா இருக்குடே, பார்க்கவும் சூப்பராக
சின்னது நம்ம அவங்க
பார்க்கவே சூப்பராக இருக்கு.
சாப்பிட்டு
அதுக்கு இருக்க சிநேகம் மனுஷனுக்கு இல்லையா? மாத்திரை போட்டிங்களா? அந்த கை வலி எப்படி இருக்கு?
கை வலி நீங்க சொன்னதுல மூணு மாத்திரை மூணு நேரம் வச்சு 3 நாள் தின்னாச்சு.
கேட்கல, டாக்டர்கிட்ட காட்ட வேண்டியது. சீக்கிரம் முடி.
அவ்வளோதான்.
செல்வ அண்ணா தான் இப்போ அந்த செம்மீனை துண்டு போட ஆரம்பிக்கிறாங்க.
இது டைட்டா, இதுதான் குளம், இதுதான் குளம். அது பாத்திரத்தை தூக்கி விடும். அது கூட உள்ளது அந்த தலை. அதை அதுக்கு மேலே வச்சு. இந்த தலை இப்போ கொத்திடாத.
நான் கொத்தியது எங்க தலை?
ஆமா, ஆமா. இது
நம்ம பெரிய மீன் இல்லை.
நீ அதை ஒரு பாத்திரத்தை
நான் மறு விட்டாரு.
நான் எடுத்துட்டு வரேன். இதை நீங்க காப்பி போட்டா.
அங்க வரோம்.
ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் மீன் வெட்டணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மண்டே மார்க்கெட் வந்து பெரிய மீன் வாங்குனீங்கன்னா செல்வ அண்ணாவையோ ஆனந்தியோ நீங்கள் பார்க்கலாம். சீக்கிரமாக வெட்டி தந்துடுவாங்க. நமக்கு என்ன சைஸுக்கு வேணும், எதுக்காக வேணும்னு சொன்னால் மட்டும் போதும், அவங்க வெட்டி தந்துடுவாங்க. ஷேர் வேணும்னா ஷேர் போட்டு தந்துடுவாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சொந்தம் தொடர சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you, bye.